மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். ரொம்ப பெருமையாக சிறப்பாக நம்முடைய Madurai Diary YouTube channel எல்லாரும் உயர்வுக்கு வருவதற்கு பல முயற்சிகளை தந்து நம்ம வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெற்றி நமதே என்ற ஒரு நிகழ்வை தர்றோம். அதன் மூலமா வெற்றியாளர்களை சந்திக்கிறோம். ஒவ்வொரு மனித வாழ்வினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய எதிர்காலம் எப்படி, இதை பெரியவங்க சொல்றாங்க. ஆன்றோர்கள், சான்றோர்கள், அறிவிற் சிறந்தோர்கள், கற்றுணர்ந்தவர்கள், இன்னைக்கு பேராசிரியர் பெருமக்கள் எல்லாரும் நமக்கு வந்து எடுத்து சொல்றதை கேட்கிறப்ப எவ்வளவு மாற்றங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்க தான், எங்க நேயர்கள் தான். இப்ப நம்ம ஒருவரை சந்திக்க போறோம். அவங்க யாரு? இந்த உலகத்துல நிறைய படிச்சவங்க. அவங்க படித்த துறை வந்து வணிக துறை, அதனாலதான் அதுல வெல்றாங்க, பேராசிரியரா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கல்லூரியில அவங்களுக்கு மிகச்சிறந்த பெருமையை தந்திருக்கிறாங்க. அவங்க யாதவர் கல்லூரியில நம்முடைய கல்லூரி ஆண்கள் கல்லூரி, இருபாலர் கல்லூரி, அதுல பேராசிரியை. பட்டிமன்றத்துல மிக அருமையா பேசி நல்ல செய்திகளை மிகச்சிறப்பா சொல்றவங்க. உங்களுக்கெல்லாம் நன்கு அறிந்த மிகச்சிறந்த பேராசிரியர் நமது திருமதி சத்யாமோகன் அவர்களை தான் இன்னைக்கு நாம சந்திக்க போறோம். பெண்ணின் பெருந்தகையை இந்த மண்ணுக்கு உணர்த்தும் வண்ணம் ஆற்றல் அரசி என்ற பட்டத்தை பெற்ற பெருமைக்குரிய ஆற்றல் அரசி முனைவர் நமது பேராசிரியர் வருகிறார் சத்யாமோகன். அவரை சந்திக்கும் வேளை நமக்கு சிந்திக்கும் வேளையாக வளர்கிறது. வெற்றி நமதே. வருக வருக. வணக்கம். வணக்கம். நம்மளாம் வந்து இப்ப பார்க்க போறது இவங்க வந்து சாதாரணமா இல்லை, மிகச்சிறந்த நம்ம பேராசிரியர். இவங்களுக்கு பல்வேறு துறைகள்ல பல்வேறு நிறுவனங்கள் நிறைய பட்டங்கள் தந்திருக்கிறாங்க. அதுல மிகச்சிறந்த பட்டம் தான் நம்ம ஆற்றல் அரசி என்ற பட்டத்தை பெற்று இன்னைக்கு அந்த வெற்றிக்கு உரிய சிந்தனையாக திகழக்கூடிய டாக்டர் சத்யாமோகன் அவர்கள் இதோ உங்களிடையே உரை நிகழ்த்துகிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வாங்க சொல்லுங்க. அதாவது உங்களுடைய அந்த கல்லூரி வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, பள்ளி வாழ்க்கை எப்படி தொடங்குனீங்க, முதல் எந்த பள்ளியில படிச்சீங்க, நீங்க எங்க படிச்சீங்க?
அதாவது என்னோட பள்ளி வாழ்க்கையே மிக நீண்ட நெடிய பயணம். ஆஹ் நான் வந்து என்னோட ஆரம்ப கால கல்வியை சென்னை மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் பள்ளியில மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன்.
ஓ, முதல்ல அங்க சென்னையிலேயே, ஆமா, தலைநகரத்துல.
எல் அங்க ஏ ஆமா, என்னோட தந்தை வந்து சென்னையில தான் பணிபுரிந்தாங்க.
ஓ ஓ அப்படியா?
ஆமா, அங்கதான் இருந்தாங்க. அவங்க ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அங்க.
ஓ
அதுக்கப்புறமா டீ கடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வருமானத்துல எங்க நாங்க அண்ணன் ஒருத்தவங்க, தம்பி ஒருத்தவங்க, எங்க மூணு பேருக்கும் படிக்க வச்சாங்க.
ஓ ஓ
மூன்றாம் வகுப்புக்கு மேல மதுரைக்கு வந்துருவோம் அப்படின்றதுனால என்னை மட்டும் எங்களோட அம்மாச்சி வீட்டுல படிக்க வைக்கிறதுக்காக மதுரைக்கு வந்துட்டோம்.
அப்ப ஓ அப்ப அப்ப மூணாவது படிப்புக்கு மதுரைக்கு வந்துட்டீங்க.
ஆமா, நான்காம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தெப்பக்குளத்துல ஆர்சி பாத்திமா நடுநிலைப்பள்ளி.
ஆமா. அதுவும் நம்ம அருமையான கிறித்துவ பள்ளி அரிசி பாத்திமா,
ஆமா, அங்கதான் ஒழுக்கம், கல்வி எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அங்க படிச்சோம்.
சிறப்பு.
அதுக்கப்புறம் ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் நிர்மலா மகளிர் மேல்நிலை பள்ளி பக்கத்துல ம்
பக்க அது அது பாருங்க எப்படி நல்ல நல்ல பள்ளியா படிச்சிருக்கீங்களம்மா.
படிச்சேன்.
நிர்மலா பள்ளியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பல மாணவிகள் வாழ்க்கைக்கு ஒளி விளக்கு. அவங்க படித்த பெண்கள் பூரா எங்கெங்கேயோ வெற்றியாளர்களாக இருக்காங்க. அதுக்கு அந்த நிர்மலா மேல்நிலை பள்ளி காரணம். அதில் படிச்சீங்க.
நிச்சயமா அந்த பள்ளி காரணம். படிக்கும் காலத்துல இருந்தே அஹ் படிக்கிறதுல மட்டும் ஆர்வம் இல்லாம விளையாட்டு துறையிலையும் ஆர்வமா இருந்தேன்.
விளையாட்டு வேறையா?
ஆமா, ஆஹ் அப்ப நான் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கிற காலத்துல மாவட்ட அளவிலான போட்டிகள்ல வெற்றி பெற்றிருக்கேன்.
அது விளையாட்டு இல்லை, என்ன விளையாட்டு விளையாண்டீங்க?
ஆஹ் கோகோ, கால்பந்து, ஆஹ் அது மட்டும் இல்லாம அத்லட்டு.
ஓ போ போ கோகோனா போ போவா போ போ.
ஆமா, அந்த விளையாட்டுல எல்லாம் மாவட்ட அளவிலான போட்டிகள்ல பங்கு பெற்று மாவட்ட அளவுல பங்கு பெற்று வெற்றியும் பெற்றிருக்கேன்.
மாவட்ட அளவில் வெற்றி.
ஆஹ் அது போல ஓட்ட பந்தயங்கள்ல தனிநபர் ஓட்ட பந்தயங்கள் நூறு மீட்டர் அதெல்லாம் கலந்துக்கிட்டு நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன்.
அப்ப பூரா பூரா நிறைய பதக்கமா அப்ப பெற்றிருக்கிறீங்க.
ஆமா ஆமா, நீளம் தாண்டுதல் அப்படின்னு, உயரம் தாண்டுதல் இல்லை, நீளம் தாண்டுதல்னு.
உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல்.
ஆஹ் விளையாட்டுத்துறை ஆசிரியரும் எனக்கு வந்து நிர்மலா மகளிர் பள்ளியில வந்து
யாராவது ஒரு ஆசிரியர் பேர் நினைவு இருக்கா?
ஜாக்லின்னு ஸ்போர்ட்ஸ் டீச்சர் உம் அவங்க இருந்தாங்க.
ஆமா, இந்த விளையாட்டுத்துறை ஆசிரியரை
கோகோக்கு வந்து வெளியில இருந்து பிரபு மாஸ்டர், கார்த்திக் மாஸ்டர்லாம் இருந்தாங்க.
பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
அப்போ பார்த்ததுதான் ரொம்ப நீண்ட நெடிய காலம். எனக்கு அவங்களோட பேர் மட்டும்தான் நினைவுல இருக்கு.
இல்லை
ரொம்ப நேர்த்தியா மாவட்ட அளவிலான போட்டிகளை எங்களை வந்து வெற்றி பெற வச்சாங்க. கேப்பரங்கால் ஸ்கூலோட தான் போட்டி போட்டு அந்த முதல் பரிசை தட்டி சென்றோம்.
ஓ ஓ
நல்ல அழகிய நினைவுகள். இன்னைக்கு அது மாதிரி விளையாடுற வாய்ப்பு எத்தனை பிள்ளைகளுக்கு கிடைக்குது அப்படின்னு தெரியல.
இல்லை வாங்க அப்புறம்.
நல்லா ஊக்குவிச்சாங்க. அதுக்கப்புறமா பதினொன்றாம் வகுப்பும் நிர்மலா பள்ளியில தான் படித்தேன்.
ஆ
எதிர்பாராத விதமா கால சூழ்நிலை காரணமா என்னோட அம்மாச்சி தவறிட்டாங்க.
ஓ பெரியவங்க இயற்கை ஆயிட்டாங்க.
ஆமா, சரி அப்பா இருக்கிற இடத்துக்கே கூட்டிட்டு போயிடலான்னு அப்பாவும் அம்மாவும் சென்னைக்கு போயிடலான்ட்டு மாற்றுச் சான்றிதழை வாங்கிட்டாங்க.
ஓ.
வா அப்புறம் கிளம்பிட்டேன்.
பள்ளியை விட்டு கிளம்பிட்டீங்க. அப்ப டிசி வாங்கிட்டீங்க. அப்படி அப்படி சொல்லுங்க தமிழ்ல, இல்லாட்டி என்னமோ எல்லாத்தையும் சொல்றாங்கன்னு நினைப்பாங்க.
வாங்கிட்டோம் மாற்றுச் சான்றிதழ டிசி டிசி வாங்கிட்டேன்.
சரி.
சென்னைக்கு போலான்னு இருக்கும் போது எங்க மாமா வந்து இல்லை வேண்டாம் இங்கேயே படிக்கட்டும், திடீர்னு பா பாதியில போய் வேற ஒரு பள்ளியில சென்னையில சேர்க்க வேண்டாம் அப்படின்னு திருப்பி மறுபடியும் நிர்மலா பள்ளியிலே கேட்டாங்க.
ஓ உங்க
முதல் நாள் டிசி வாங்கிட்டு மறுநாள் மறுபடியும் சேர்த்தா ஏன் அப்படின்னு கல்வி அலுவலர் வந்து ஒரு கேள்வி எழுப்புவாங்க.
சரி சரி. ஆமா.
நல்ல ப படிக்கக்கூடிய பிள்ளை, விளையாட்டுத்துறையில ரொம்ப ஆர்வமா இருக்கா, வேணான்னு சொல்ல சொல்ல டிசி வாங்கிட்டீங்க, இருந்தாலும் கல்வி அலுவலர் வந்து கேள்வி எழுப்புறதுனால எங்களால பள்ளியில சேர்க்க முடியாதுன்னு காலாண்டு தேர்வெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு.
ஆ பரவாயில்ல. சரி. நல்லா. ஓ அது அவசர அதுக்கு பேர் தான் அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
அப்ப படிக்க முடியாதோ, பாட்டி இறந்த, ஆமா அப்படி எடுத்துட்டாங்க நிச்சயமா.
அது எடுத்தது அவங்க பெரியவங்க.
ஆமா பெரியவங்க. ஆஹ் பாட்டி இறந்த சோகம் வேற. ஏன்னா நானும் எங்க அம்மாச்சியும் ஒன்னா இருந்தோம்.
காலாண்டு வரைக்கும் பள்ளிக்கு போல
ஆஹ் காலாண்டு வரைக்கும் பள்ளிக்கு போனேன்.
போனீங்க.
டிசி வாங்கிட்டாங்க காலாண்டு முடிஞ்ச உடனே.
ஆனா அது அது சரி சரி சரி. அது அங்க அங்க இருந்துச்சு எல்லாம்.
அதுக்கப்புறம் உம் அதுக்கப்புறம் பக்கத்துல தெப்ப குளத்துல உம்
சரி. அந்த அருள் பூராமே அங்க அருட்சகோதரிகள் தான். கடவுள் இறைவனுக்காக ஏதாவது பிள்ளைகளுக்காக ஏதாவது செய்வாங்க.
உம் அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில காலாண்டுக்கு அப்புறம் பதினொன்றாம் வகுப்பு அரையாண்டு தேர்வு நெருங்கும் போது அந்த பள்ளியில சேர்ந்தேன்.
ஆ ஆமா ஆமா.
நான் ஏற்கனவே விளையாட்டு போட்டிகள்லாம் இருக்கிறதுனால பத்தாம் வகுப்புல நல்ல மதிப்பெண் பெற்றதுனால அங்க இருக்கக்கூடிய விளையாட்டு ஆசிரியருக்கு என்ன நன்கு தெரிந்ததுனால அவங்களோட அந்த ஊக்கத்தினால நான் அங்க சேர்ந்தேன்.
அதனால ஓ ஆ சரி.
பதினொன்றாம் வகுப்பும் பன்னிரெண்டாம் வகுப்பும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுந்தரேஸ்வரர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில படிச்சேன்.
அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெண்கள் மேல்நிலை பள்ளி. அது ஏன்னா அந்த பள்ளியில அது ஒரு அந்த பகுதியில பல பலருக்கும் நிறைய உதவி செய்யக்கூடிய பள்ளிங்க.
மிகப்பெரிய, ஆமா. அங்க ஆன்மீகத்தை ரொம்ப அதிகமா சொல்லி கொடுத்தாங்க.
ஆ சரிங்கம்மா. ஆ
அங்க ஒரு கருணை இல்லம்னு கீழே ஒரு இருக்கு, உண்டு உறைவிட பள்ளி இன்னமும் இருக்கு.
இருக்கு இருக்கு. இன்னி இன்னைக்கு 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 அந்த கருணை இல்ல உறைவிட பள்ளி இயங்கிட்டு இருக்கு.
வேற அந்த குழந்தைகளை பார்க்கும் போது அவர்கள் வந்து இவ்வளவு ஆதரவு இல்லாம இருக்காங்க, நமக்கு வீட்டுல அம்மாச்சி இல்லை, ஆனா அப்பா அம்மா நமக்கு ஊக்குவிக்கிறாங்க, நம்மளும் வாழ்க்கையில எப்படியாவது வெற்றி பெற்றணும்னு விடாம படிச்சேன்.
ஆமா.
நல்ல மதிப்பெண் தான் பெற்றேன். அதுக்கப்புறம் என்னை அரவணைக்கிறதுக்கு இங்க பாட்டி இல்லைல்ல, அதனால வந்து சென்னைக்கு போயிட்டேன்.
ஓ
சென்னையில இளங்கலை வணிகம் படிச்சேன்.
ஓ
ஆஹ் சென்னையில படிச்சு முடிச்ச உடனே
சென்னையில கல்லூரி, எந்த கல்லூரி?
சென்னை பல்கலைக்கழகத்துல படிச்சேன்.
ஓ, சென்னை பல்கலைக்கழகமே.
உம் பல்கலைக்கழகத்துல படிச்சேன்.
ஓ, பெரிய பெரிய இடத்துல படிச்சிருக்கீங்க.
உம் மூன்றாம் ஆண்டு படிக்கும் போதே முதலாம் ஆண்டுல இருந்தே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ ஆ ஓ அப்பயே நல்ல இல்ல, அவங்க ரொம்ப பாதுகாப்பு தேடிட்டாங்க.
உம் ஏன்னா கிராமப்புறத்தை சேர்ந்தவர் என்னோட தந்தை. ஆமா, பொம்பளை பிள்ளை, அதனால வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றதுல எங்க அப்பா ரொம்ப கவனமா இருந்தாரு.
ஏன்னாக்கா ஓ
நான் நல்லா படிக்கிறேன்லப்பா, ஏன்பா அப்படின்னு பலமுறை சொன்னேன். அப்போ வந்து எங்க அப்பா என் பேச்சை கேட்கல.
இல்லைங்க, நான் பெரியவங்க நல்லதுதாங்க சொல்லுவாங்க.
ஆமா, உண்மையிலே நல்லதுதான்.
நம்ம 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 கேட்கணும். அதை கேட்கலைன்னு வச்சுங்க, மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே வந்து இனிக்கும்னு நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க.
உம் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். ஆமா,
அதனால அது பெரியவங்க நல்ல சரி.
அப்பா பேச்சையும் அம்மா பேச்சையும் தட்டாம ஆஹ் மதுரையில தென்பழஞ்சி கிராமத்துல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து, சென்னையில படிச்சுட்டு இருந்தேன்.
அடேயப்பா,
இங்க மாப்பிள்ளை பார்த்து திருப்பரங்குன்றம் கிருஷ்ணன் மஹால்ல, திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்ல திருமணம் நடைபெற்றது.
திருமணம் அடேயப்பா. ஆ அது அதுக்கப்புறம் முடிக்கல மூணு.
மூன்றாம் ஆண்டு முடிக்கவே இல்லை. ஆஹ் முடிக்கல, ஆனா திருமணம் முடிஞ்சிருச்சு. இர அதுக்கப்புறம் கணவர்கிட்ட சொன்னேன் படிக்கணும்.
பரவாயில்லையே. அவர் உங்க வீட்டுக்காரர் அவர் பேரு சொன்னா தானே தெரியும்.
ஆமா, நீங்க தான் ஆரம்பத்திலே சத்யா மோகன் அறிமுகம் கொடுத்தீங்க இல்லையா?
இருந்தாலும் திரும்ப ஒரு நம்ம சிலருக்கு என்னென்ன அந்த மோ என்ன சொன்னாரு, சிலர் அப்பா பேரை வச்சுக்குவாங்க.
இல்ல இல்ல,
அதனால திருமதி சத்யா மோகன், எங்க கணவர் பேரு மோகன் சொல்லிடணும்.
அப்பா வச்ச பேரு சத்யா தேவி.
அப்படியா?
ஆஹ் கணவர் படிக்க வச்சு மேடைகள் எல்லாம் ஏற்றி அழகுபடுத்துறதுனால அக்கா அப்பா அவர் கணவரோட பேரை என் பேருக்கு பின்னாடி சேர்த்து சத்யா மோகன் மாறிட்டேன்.
ரொம்ப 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 கொடுத்து வச்சவர் அவரு, ரொம்ப நல்லவர்.
நிச்சயமா நிச்சயமா நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி, அது சரி.
ஆஹ் ஏன்னா பெண் பிள்ளைகளை தந்தையே படிக்க வைக்கணும்னு ஒரு ஆர்வம் குறைஞ்ச போது கணவர் படிக்க வச்சார் இல்லையா?
தந்தை படி அது குறையல, பாதுகாப்பு. நீங்க எப்பயுமே அப்பா வந்து என்ன நினைப்பாரு, நம்ம பிள்ளைய காலகாலத்துல, ஏன்னா வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு அலைய முடியாது.
ம்
எதை கட்டிட்டு அலைய முடியாது? பொம்பளை பிள்ளைய பெற்ற பாடு எனக்கு தான் தெரியும். நானும் நம்ம பிள்ளைய அப்படித்தானே, நெருப்பு படக்குன்னு கொண்டு போய் எங்கிட்ட சுட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒப்படைச்சிட்டா இப்ப அவர் இப்ப உங்களை பார்த்துக்கிட்டாருல்ல, எப்படி அவர் முடி படிச்சுட்டீங்க,
ம் ம் நிச்சயமா பார்த்துக்கிட்டாரு. மறுபடியும் சென்னைக்கு போய் இளங்கலை வணிகம் மூன்றாம் ஆண்டு தேர்வு எழுதிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெற்றி பெற்றுட்டேன்.
வெற்றி பெற்றீங்க, அது பெரிய
இயல்பாவே நல்லா படிப்பேன்.
அது சொல் அது தெரியுது இல்லை, இல்லாட்டி படிக்க நல்ல பிள்ளை.
ம் அதுக்கப்புறம் முதுகலை வணிகம் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்.
அதாவது
எங்க தென்பழஞ்சி கிராமத்துக்கும் பல்கலைக்கழகம் இருக்கிற பகுதி தான்.
நாகமலை புதுக்கோட்டை கிட்ட அது அது நீங்க எல்லா எல்லாமே பக்கத்திலே இருக்கீங்க, சிறப்பு.
ஆமா, நாகமலை புதுக்கோட்டை வடபழஞ்சி பஞ்சாயத்துல தான் மதுரை காமராசர் பல்கலைக்கழகமே இருக்கு. ஆமா, அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுதான் அந்த மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்.
சரி சரி.
அதனால முதுகலை வணிகம் அங்கதான் படித்தேன்.
ஓ ஆ ஆ ம் டேப்பா ஆ
அதுக்கப்புறம் எம்ஃபில் காமர்ஸ் என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் பண்ணி மெரிட்ல எம்ஃபில் காமர்ஸ் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துல படித்தேன்.
பெரிய
அங்கேயும் முதல் வகுப்புல தேர்ச்சி பெற்றேன். இடையில திருமண வாழ்க்கையின் மகிழ்வின் காரணமாக ரெண்டு குழந்தைகள்.
ஆ ஓ கொடுத்து கொடுத்து வைத்தவருங்கம்மா.
ஆஹ் ஆமா, நிச்சயமா. படிப்பு ஒரு பக்கம், குழந்தைகளின் வளர்ப்பு ஒரு பக்கம்னு ரெண்டு குடும்ப பொறுப்பையும் கல்வி பொறுப்பையும் ஒரு சேர வளர்த்துட்டு வந்தேன்.
மூத்தவங்க வளர்ப்பு சேர தண்ட தண்டவாளத்துல வண்டி சரியா போனது மாதிரி நீங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டீங்க, படிப்பையும் பார்த்துட்டீங்க.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. ஆமா, ஆஹ் பார்த்துக்கிட்டேன்.
சரி. ஆ
எம்ஃபில் காமர்ஸ் படிக்கும் போது பையனும் பிறந்துட்டான், பாப்பாவும் இருந்தாங்க.
மூத்தது மூத்தது பொண்ணு
பாப்பா ம் பாப்பா தன்ஷிகா ஸ்ரீ.
தன்சிகா தன்சிகா ஸ்ரீ, நல்லா அருமையான தமிழ் பேருங்க.
தன்சிகா ஸ்ரீ. ஆமா.
ஆ அப்புறம்
அடுத்து தம்பி பேரு யஷ்வந்த் கார்த்திக். அது அவங்க அப்பா விருப்பம், யஷ்வந்த் கார்த்திக்.
தம்பி பேர் தம்பி பேரு சரி, ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. சரிம்மா.
அப்ப அவரு கணவர் வச்ச பேர் அது.
அது கணவர் வச்ச பேர் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து வச்ச பேர்.
அதுக்கப்புறமா
இதுல என்ன கணவர் அவர் பாவம்.
அவர் இந்த பேர் வைக்க போறேமா பாப்பாக்கும் தம்பிக்கும் சொன்னாரு.
சரி நீங்க சொன்னாங்க.
கணவர் பேச்ச தட்டாத மனைவின்றதுனால சரின்னு ஒத்துக்கிட்டு
ரொம்ப ரொம்ப நல்லவர்யா, ரொம்ப நல்லவங்கயா.
பரவாயில்ல மீனாட்சி.
அதுக்கப்புறம் முனைவர் பட்டமும் வணிகவியல் துறையில அதே காமராசர் பல்கலைக்கழகத்துல, மதுரையிலேயே காமராசர் பல்கலைக்கழகத்துல சேர்ந்தேன்.
சென்னை அருவ மதுரையிலேயே பெற்று
படிக்கும்போது திருப்பி பகுதி நேர ஆய்வாளராக தான் இருந்தேன். ஆமா,
அங்க அப்ப அங்க ஒரு இது தருவாங்க உங்களுக்கு ஊக்கத்தொகை இல்ல?
இல்ல முழு நேர ரிசர்ச் பண்ணாதான் ஊக்கத்தொகை உண்டு.
அப்படியா?
ஆமா,
அப்ப நீங்க அதை பெற்றிருந்தா அதுக்கு ஒரு ஊக்கத்தொகை எல்லாம் கொடுக்குறதா சொல்றாங்க.
இல்ல நாங்க படிக்கிற சமயத்துல யூஜிசி வந்து கொடுக்குற ஊக்கத்தொகையை வந்து மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துக்கு அப்போதைக்கு அந்த ஸ்டைஃபன் வழங்கப்படலை.
வழங்க வழங்கப்படலை. ஓ சரி சரி.
அதனால யாதவர் கல்லூரியில பணிக்காக
யாதவர் கல்லூரி ஆண்களா இருபாலர் கல்லூரி?
இருபாலர் கல்லூரி, இருபா முதல்ல ஆண்கள் கல்லூரியா தொடங்கப்பட்டது, தற்போது இருபாலர் கல்லூரியா செயல்பட்டு இருக்கு.
இப்ப இருபாலர் கல்லூரி. இப்ப
அந்த கல்லூரியில நான் செயல வேலைக்கு விண்ணப்பிச்சேன். நேர்முக தேர்வு, ஆஹ் வகுப்பறை அந்த இதெல்லாம் தேர்வெல்லாம் முடிச்சு ஆஹ் பணியில வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பணியில சேர்ந்தேன்.
சிறப்பு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு இப்போ ஒரு எட்டு வருஷமா அங்க இருக்கீங்க.
ம் ம் ஆமா, இப்பயும் அங்கதான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். கல்லூரி வந்து நிறைய துறைகள்ல எங்களை ஊக்கமளிச்சு தொடர்ந்து பயணிங்க, நாங்களும் உங்களுக்கு துணையா இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு எப்பவுமே ஒரு ஊன்றுகோலா எங்களுக்கு வழிகாட்டிட்டு தான் இருக்காங்க.
சரியா? சிறப்பு. உதவுறோம். ஆமா,
அதுக்கப்புறமா நான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மதுரை வானொலி நிலையத்துல, மதுரை வானொலி நிலையம் ஆகாஷ்வாணின்னு இப்ப செயல்பட்டு
மதுரை மதுரை வா எப்ப இந்த கல்லூரி இல்லை, ஆமா, கல்லூரியில சேர்றதுக்கு முன்ன முன்பு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாலுல மதுரை மதுரை வானொலி நிலையம் அப்படின்னு அதுக்கு அகில இந்திய வானொலி நிலையம்.
முன்பே ம் ம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் எம்ஃபில் காமர்ஸ் படிக்கும் போதே ம் பேரு நான் வேலைக்கு அகில இந்திய வானொலி மதுரை வானொலி நிலையத்துல அதுல வந்து அறிவிப்பாளருக்கான அந்த தேர்வு எல்லாமே முடிச்சு, குரல் தேர்வு, நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு, பல தேர்வுகளெல்லாம் தாண்டி அங்க பகுதி நேர அறிவிப்பாளராக வெற்றி பெற்று பணியில சேர்ந்தேன் இரண்டாயிரத்தி பதினேழாம் பதினாலாம் ஆண்டு.
அதுல அதுல ஆமா சரிங்க. ஓ அங்க பெரிய ஆ ஆ பரவாயில்லையே. ஆமா ரொம்ப
ஆஹ் அங்க ஐயா சண்முக ஞான சம்பந்தன் ஐயா அவர்கள் தான் எங்களுக்கு இப்படிதான் நேர்த்தியா வானொலியில பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஐயா அவர் ஆமா எல்லாரும் அதாவது அவர் பேரு ஞான சம்பந்தன்.
ம் ஞான சம்பந்தன்.
என்ன பேரு? ஞான சம்பந்தன். இப்ப வந்து அவர் பேரை சேர்த்து இப்ப ஞான சம்பந்தன் நம்ம சொல்லணும்.
வானொலியில பூர்ணகுமார்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லாருக்கும் இன்னைக்கு அவரை மாதிரி ஒரு நேர்மையா உண்மையா அவரும் சரி, அவங்க அம்மா இல்ல அவங்க திருமதி தாமரை செல்வி அம்மா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை.
ம் தாமரை செல்வி அம்மா
இன்னைக்கு வாழ்ந்து இன்னைக்கு எல்லாருக்கும் உதவிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா பூரணி, அது வெளிநாட்டுல படிச்சு அங்க முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் இது வரைக்கும் யாரும் வாங்க முடியாது. அங்க அவங்க டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க.
அவர்கிட்ட பயிற்சி எடுத்து பகுதி நேர அறிவிப்பாளரா பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அகில இந்திய வானொலி மதுரையில பணியாற்றியிருக்கேன்.
சிறப்பு சிறப்பு. அதாவது கல்லூரி யாதவர் கல்லூரிக்கு வந்துட்டு அந்த பணியும் பார்த்து இந்த பணியும் பார்த்தீங்க.
ம் ஆமா, ஒரு ஒரே நேரத்துல இரு பணியும் பார்த்துக்கிருவேன்.
ரொம்ப ஆ
சனி ஞாயிறு என்னுடைய விடுமுறை நாட்கள் பெரும்பாலும் நான் வானொலியில தான் கழிச்சிருக்கேன்.
பெரிய
தீபாவளி, பொங்கல்னு பல முக்கிய நிகழ்வுகள்ல பல சிறப்பு விருந்தினர்களை நேர்காணல் எடுத்து ஆஹ்
இப்ப ஓ பெரிய பெரிய அப்ப பெரிய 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 ஆட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்க சந்திச்சதுல ரொம்ப பெரிய யாராவது நினைவு இருக்கா?
வா சங்கரலிங்க அப்பா இருக்காங்கல்ல,
அப்ப ஐயா நான் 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 என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஏன்னா அந்த நே சாந்தர் சாந்தர் ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
வானொலியில சான்றோர் சிந்தனை நீங்க பேசும்போது உங்களை சந்திச்சிருக்கேன். பண்ணுவோம், நிறைய சிநேகிதிகளோட தொடர்புல நேயர்களோட பேசுவோம், நேயர்களோட பேசுவோம்.
ஆமா, அது நிறைய நேயர்கள் நேயர்கள் ஓ பெரிய பணி,
எல்லா பகுதியிலையும், அதாவது காலை பகுதியில ஒளிபரப்புற வேலையும் பார்த்திருக்கேன், பகல் நேர ஒளிபரப்புலையும் வேலை பார்த்திருக்கேன், இரவு நேர ஒளிபரப்பு பணியிலையும் வேலை பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய இப்ப அந்த பணி முடிஞ்சு ஆசிரியர் பணிக்கு வந்து பெரிய பேராசிரியர் ஆகி உங்ககிட்ட இருந்து படிச்சுட்டு போய் பெரிய பொறுப்புக்கு வந்த யாராவது பத்து வருஷம் பணியில இருந்துச்சு, யாராவது பெரிய அரசு பணியில இருக்கிறவங்களை சந்திக்க வாய்ப்பு இருந்திருக்கா?
ம் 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 என்கிட்ட படித்து முடித்த மாணவர்கள் வந்து காவல்துறையில இருக்காங்க.
காவல்துறை
அது மட்டும் இல்லாம குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இளங்கலை வணிகம் பிகாம் முடிச்சுட்டு அரசு துறையில தமிழக அரசு பணியாளர் தேர்வுல ப பணி நியமனம் பெற்றிருக்காங்க.
வெற்றி ஆ பெரிய அரசு அரசு பணியாளர்களாக அவங்கள இராணுவத்துக்கு அவங்க அங்க இருக்கிறதுனாலதான் நம்ம இங்க வாழ்றோம்.
அரசு பணியாளர்களா இருக்காங்க. நிறைய பேர் மிலிட்ரிக்கு போயிருக்காங்க, இராணுவத்துக்கு போயிருக்காங்க. வாழம்
அவங்க தூங்கு தூங்கிட்டாங்கன்னா நம்ம கதை இங்க நிறைவுக்கு வந்துடும். அப்ப நல்ல பிள்ளைகளை நீங்க தேர்வு பண்ணி இராணுவத்துக்கு அனுப்பிச்சிருக்கீங்க.
ஒரு சிலர் வந்து சுயமா தொழில் செஞ்சு தொழில் முனைவோர்களா இருக்கிறாங்க.
செஞ்சு அப்படி மற்றவங்களை போய் கடை அந்த இதுக்கு நிறுவனத்துக்கெல்லாம் போக வாய்ப்பு இருந்திருக்கா?
இல்ல அவங்க சான்றிதழ் வாங்க வரும்போது, பட்டம் வாங்க வரும்போது ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, நீங்க சொன்ன ஊக்கத்தின் காரணமா தான், நீங்க வகுப்புல இந்த விஷயம்லாம் சொன்னதுனாலதான்.
போயிருக்கீங்களா? ரொம்ப பார்ப்பீங்க, சந்திப்பீங்க. சரி சரி. அப்ப அப்ப நீங்க ஒரு பெரிய தன்னம்பிக்கை பேச்சாளர் அப்படி அப்படி.
ஆமா, அப் தன்னம்பிக்கை பெரிய பேச்சாளர் இல்லாட்டினாலும் என்னிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்பெல்லாம் வந்து அவங்க தோல்வியா இருக்கோமோ இல்ல ஒரு மனச்சோர்வா இருக்காங்களோ, ஆஹ் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு தன்னம்பிக்கை இழந்த தருணத்துல நான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கைனா எப்படி இருக்குன்ற ஒரு யதார்த்தத்தை சொல்லுவேன்.
ஆமா, அது இல்ல பெரிய மன மனச்சுவர்வா. சரி சரி. ஆமா, இல்லை
ஏன்னா என்னோட வாழ்க்கை அனுபவமே பல தடங்கல்கள் எல்லாம் தாண்டி தான் நான் படிச்சு வந்திருக்கேன்.
இப்ப
படித்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்றதுக்கு நானே ஒரு உதாரணம் அப்படின்றத என்னோட வகுப்புல மாணவ மாணவிகளுக்கு பல முறை சொல்லியிருக்கேன்.
ரொம்ப இப்ப
எத்தனையோ பேர் திருமணம் ஆயிருச்சுன்னா என்னால படிக்க முடியாது, எங்க அப்பா அம்மா இப்படி சொல்றாங்கன்னு என்கிட்ட ரொம்ப கவலையோட சொல்லுவாங்க.
நான் படிக்கிறேன்
நான் திருமணத்துக்கு அப்புறம் தான் படிச்சு முனைவர் பட்டம் பெற்றிருக்கேன்.
அப்படி நீங்களும்
நான் திருமணத்துக்கு அப்புறம் தான் வானொலியில சேர்ந்திருக்கேன், கல்லூரியில பேராசிரியராயிருக்கேன், நிறைய இன்னைக்கு மேடை பேச்சுகள்லாம் பேசுறேன் அப்படின்னு காரணம்னா, நம்ம படிப்பு அப்படின்றது ஒரு காலத்தோட நின்றக்கூடாது, தொடர்ந்து படிக்கணும், தன்னம்பிக்கையோட செயல்படணும்.
அப்படி.
படிக்கிறதுனால நம்ம குடும்பத்தை பார்க்காம போயிடக்கூடாது. குடும்பத்தை பார்க்க மட்டும்தான் முடியும், என்னால வெளியில போய் ஒரு வே விஷயத்தை செய்ய முடியாது, என்னால சாதிக்க முடியாதுன்னு நினைக்க கூடாது. நம்மளால முடியும் அப்படின்னா எல்லா பணிகளையுமே ஒரு சேர ரொம்ப சிறப்பா ஓஹோன்னு நம்ம செய்ய முடியாட்டினாலும் முயன்ற அளவு நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
ஆமா, மிக வெறும் மிக மிக
நம்பிக்கை எனும் நார் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த பூக்கள் கூட வந்து ஒவ்வொன்றாக ஒட்டிக்கொள்ளும்.
ம்
இது கவிஞர் மு மேத்தாவோட வரிகள். நான் வாழ்க்கையில எப்பெல்லாம் மனச்சோர்வா இருக்கணும் அப்பெல்லாம் இந்த கவிதையை எனக்குள்ள நானே சொல்லுவேன். இந்த கவிதையை கேட்கும் போது நமக்குள்ள தன்னம்பிக்கை பிறக்கும். எப்பவுமே தன்னம்பிக்கை உள்ள மனிதன் வாழ்வுல என்னைக்குமே தலை நிமிர்ந்துதான் வாழ்வான் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாம தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமைதான் என்றும் வெல்லாது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் வெற்றி நிச்சயம்.
மிக அருமையா சிறப்பா வெற்றி நமதே அப்படின்ற ஒரு மந்திர சொல்லுக்கு நம்முடைய சொல்லரசி பேராசிரியர் சத்யாமோகன் ஆ இவ்வளவு அவங்களுடைய இந்த வரலாறு இது ஒரு பாடம் எல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அவங்கள போல நம்ம எல்லாம் வெல்லுவோம், நம்ம கையில எல்லாம் இருக்கு, முடியும் என்று நம்புவோருக்கு எல்லாம் முடியும். நமது வெற்றி நமதே என்ற மந்திர சொல்லுக்கு பெருமைக்குரியவராக திகழும் பேராசிரியர் நமது ஆற்றல் அரசி சத்யாமோகன் அவர்களை நமது Madurai Diary YouTube channel நேயர்கள் சார்பாக வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். வெற்றி நமதே.
நன்றி, வணக்கம்.
உங்கள் Madurai Diary YouTube சேனலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் வெற்றி நமதே என்ற தலைப்பில் சிறந்த சாதனையாளர்களை நேரலை காண நமது தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர் டாக்டர் புலவர் வை சங்கரலிங்கனார் வருகிறார். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் பிளாட்டோ ஷர்ட்ஸ் அண்ட் தோத்தீஸ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.